ஸ்ரீலங்கைக்கு கள்ளத்தனமா thirumavalavan போயிட்டு அங்க உள்ள ஏதோ மக்களுக்கு வீர வணக்கம், இங்கே எல்லாம் வீர வணக்கம் செஞ்சு முடிச்சாச்சுன்னு ஸ்ரீலங்கையில போய் வீர வணக்கம் செஞ்சுட்டு இங்க வந்த ஆளு ஒரு புதுசா ஒரு வித்தியாசமா ஒரு அனுபவம் நிறைஞ்ச ஒரு வார்த்தைகளை சொல்லுதாரு. கிழக்கு மாகாணத்திலையும் வடக்கு மாகாணத்திலையும் ஸ்ரீலங்கையில புத்த விகாரத்தை கொண்டு வந்து வைக்காங்க, அது எப்படி முறையாகும் அப்படின்னு கேட்காரு. தமிழகத்துல புத்த விகாரம் வைக்கணும் அப்படின்னு சொல்லுத thirumavalavan வாயி, ஸ்ரீலங்கையில சாமிதானையா புத்த விகாரம் அங்க வைக்க கூடாது, அராஜகத்துல வைக்காங்க புத்த விகாரத்தை. ஏ சாப்பிடுதையா, என்ன செய்தையா? ஏ எங்கனாலும் சாமி சாமி தானையா, எங்க பார்த்தாலும் வன்முறையவா தூண்டுவ? நீ ஒரு எம்பி, அதை மறந்துடாத. முறைச்சா அடிப்பமுங்க. எல்லாரும் வணங்கக்கூடிய புத்த விகாரத்தை கிழக்க மாகாணத்திலையும் வடக்கு மாகாணத்திலையும் வைக்காமன்னு கதறுதிய வந்துங்க தமிழகத்துல ஃபுல்லா நீ புத்த விகாரம் வைக்கணுமுங்கய்யா. உனக்கு என்னமாவது கோளாறு இருக்காயா? அங்க கொண்டு போய் பாராளுமன்றத்துல ஸ்ரீலங்கையில பிள்ளையார் சிலை வச்சா ஏத்துக்கிடுவாங்களா? தமிழகத்துல பிள்ளையார் சிலை வச்சா நீ ஏத்துக்கிடுவியாயா? நீ ஏத்துக்கிடுவியா? ஒரு பிள்ளையார் சிலை வச்சா கதறுத கிடந்து பிள்ளையார் சிலையை வச்சுட்டான் வச்சுட்டான்னு தமிழகத்துல, இந்திய திருநாட்டுல, பாரத தேசத்துல. நீ போய் வெளிநாடான ஸ்ரீலங்கையில புத்த விகாரம் வச்சுட்டான், பிள்ளையார் சிலை வைக்கட்டுமா? எங்கோ வைக்கணுமுங்க? முத நீ செவிச்ச சிதம்பரத்துல பிள்ளையார் சிலை வச்சு வணங்கதுக்கு சொல்லு. என்ன நிலப்பாடு எடுக்க? நீ ஒரு எம்பி இல்ல, அதை அயத்துறதே ஐயா பாமலுக்கும். சிவகங்கையில 12 படிக்க பிள்ளைய கத்திட்டு குத்தி கொன்னுட்டாம்டா ஒருவைய. போராட்டம் இல்ல, ஒண்ணும் இல்ல, பற்று, இனப்பற்று. கவின்னு திருநெல்வேலியில சொந்த தங்கச்சிய கௌரவத்துக்கு போட்டு தள்ளிட்டான்.
அது கௌரவம். யாருக்கு கௌரவம்? இது கௌரவம் இல்லையா? இரு, அது உனக்கு. சரி, அது போட்டும். புத்த விகாரம், புத்தம் சுவாமி தச்சாமி, புத்தனையும் வணங்கணும், கணபதியும் வணங்கணும், விநாயகரையும் வணங்கணும். ஆனா சுப்பிரமணியம்னு பிரிவினை பேசுவான், முருகம்னு பிரிவினை பேசுவான், கந்தம்னு பிரிவினை பேசுவான், வடக்கு உள்ளவன் கார்த்திகேயம்னு சொல்லுதான். புரிஞ்சு தெரிஞ்சுக்கங்க சிதம்பர மக்கள் எல்லாம். ரெண்டு நிலப்பாடு எடுக்கவர் தான் இந்த thirumavalavan. லங்கையில புத்த விகாரம் வைக்கக்கூடாதுன்னு, தமிழகத்துல பிள்ளையார் விக்கிரகம் விநாயகர் விக்கிரகம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவதுதான் இந்த thirumavalavan. வாழ்க பாரதம், வந்தே மாதரம், பாரத அன்னையின் புகழ் ஓங்குக. ஜெய்ஹிந்த்.